என் முதல் அடையாளம் புரட்சி தமிழன் சத்யராஜன் மகள். எங்கள் அப்பா தான் எனக்கு உயிர். அதனால அந்த அடையாளம் எனக்கு பிடிச்சது. ஆனால் நமக்கெல்லாம் ஒரு தனி அடையாளம் வேணும். நான் வேலைக்கு சேர்ந்து ஒரு ஊட்டச்சத்து நிபுணர் ஆனதுக்கப்புறம் ஊட்டச்சத்து நிபுணர் divya sathyaraj அப்படிங்கிற அடையாளம் வந்தது. அது எனக்கான தனி அடையாளம். அந்த அடையாளம் எனக்கு ரொம்ப பிடிச்சது. இப்போ ஒரு புது அடையாளம் வந்திருக்கு, DMK divya sathyaraj. திமுக திவ்யா சத்யராஜா இருக்கிறதுல நான் ரொம்ப கர்வப்படுறேன், ரொம்ப பெருமைப்படுறேன்.